ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமோங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி ரேணுகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அதுவும் விஜயோடு தான் வந்துட்டுருக்காங்க. எப்படியோ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க ஒரு வழியாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரேணுகாவை சூப்பராக வந்து புடவை கட்டி பூ வச்சு வளையல் பொட்டு பொட்டு வச்சு சூப்பராக வந்து அழகு பார்த்துட்டு வராங்க. காரில் வரும்போது நம்ம மல்லியோட தோளில் வந்து சாஞ்சிக்கிட்டு வராங்க ரேணுகா. பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து கஷ்டமாகவும் இருக்குது. அவங்களால அதை வெளிப்படுத்திக்க முடியல. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்த நம்ம ரேணுகாவை ஆர்த்தி எடுத்து வர வைக்கிறாங்க மல்லி. வீட்டுக்கு வந்து உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வெண்பாவும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க, டெடி பியர்லேருந்து எல்லாமே. ஸோ அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதை பிச்சு உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிக்க பார்க்குறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மனோகர், ஏ அதை என்ன பண்ணுற, குடு இங்கே தான், இங்கே அதை கொடுக்குறியா, இப்போ கொடுக்க போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து வாங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரேணுகா பார்த்தீங்கன்னா மனோகரை அடிச்சிடுறாங்க ஓங்கி கன்னத்திலே. கன்னத்திலே அரிஞ்ச உடனே அவர் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி விஜய் எல்லாருமே ஓடி வந்து, ஏ என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படிலாம் பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க, ரேணுகாவை கூட்டிகிட்டு வா நீ போயிட்டு சாப்பிட்லாம், நான் உனக்கு சாப்பாடு ஊட்டி விடட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க உள்ள. அதுக்கப்புறம் நம்ம மனோகர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம விஜய் கிட்டே கேட்குறாங்க, எப்படி மாப்பிள்ளை இதெல்லாம் சாத்தியம், எப்படி கூட்டிகிட்டு வந்த நீ ரேணுகாவை அப்படின்ற மாதிரி. அதுவா மாமா, அது ஒரு பெரிய கதை மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி நம்ம ரேணுகாவுக்கு சாப்பாடு ஸ்பூனில் ஊட்டி விடும் போது அவங்க ஐயோ எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வாய் சாப்பிட்டு பாரா, ருசியாக இருக்கும், அதுக்கப்புறம் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மல்லியும் ரேணுகாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடும் போது பார்த்திங்கன்னா ரேணுகாவுக்கு பிடிக்கிறதில்ல. அந்த சாப்பாடு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மல்லியோட முகத்திலே அப்படியே துப்பிடுறாங்க. ஸோ சாப்பாடெல்லாம் வந்து விழுந்துருது. ஸோ அப்பன்னு பார்த்து தான் நம்ம விஜய் சார் உள்ளே வராரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக அந்த விஷயத்தை பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆகிட்டு ரேணுகா என்ன பண்ணுறேன்னு கத்த போகிறாரு. மல்லி என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம்.